எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு உறவோட அஸ்திவாரமே நம்பிக்கைதான். ஆனா அந்த நம்பிக்கைக்கு பின்னாடி ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருந்தா, ஒருத்தர் நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கு தெரியாம இன்னொரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அது எவ்ளோ பெரிய வலியை கொடுக்கும். காதல் அப்படிங்கிறது ஒரு அழகான உணர்வுதான். ஆனா அந்த காதல் இன்னொருத்தரோட நம்பிக்கைய உடைச்சு வர்றப்போ அது ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறுது. இன்னைக்கு நம்ம சொசைட்டில கள்ளக்காதல் அல்லது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நம்ம காதுகளுக்கு அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தப்பு பண்றவங்க அதை அவ்வளவு சீக்கிரம் வெளியே தெரிய விட மாட்டாங்க. அவங்க பண்ற ஒவ்வொரு சின்ன அசைவும், அவங்க ஃபோன் யூஸ் பண்ற விதம், அவங்க பேசுற ஸ்டைல்னு எல்லாத்துலயும் ஒரு புது பேட்டர்ன் உருவாகும். இந்த ரகசிய உறவுகளை அவங்க எப்படி திறமையா மறைக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியாம அவங்க என்னென்ன அறிகுறிகளை வெளிப்படுத்துறாங்க, இதை பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப டீப்பா அதே சமயம் பிராக்டிக்கலா பேச போறோம். இது யாரையும் தப்பு சொல்றதுக்காக இல்ல, விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்காக மட்டும்தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ஒரு ரகசிய உறவு ஆரம்பிக்கிறதே இப்போ இருக்கிற இந்த ஸ்மார்ட் போன்ல தான். முன்னாடி எல்லாம் ரகசியமா லெட்டர் போடுவாங்க, இல்லன்னா வெளிய போய் சந்திப்பாங்க. ஆனா இப்போ எல்லாமே இந்த ஆறு இன்ச் ஸ்கிரீனுக்குள்ள அடங்கிடுது. ஒருத்தர் ரகசிய உறவுல இருக்காங்கன்னா அவங்க போன் கையாள்ற விதம் அப்படியே மாறும். இது வரைக்கும் பாஸ்வேர்ட் போடாதவங்க திடீர்னு போனுக்கு பயோமெட்ரிக் பேஸ் லாக்னு ரொம்ப செக்யூரிட்டி போடுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போனை எப்போதும் தலைகீழா வைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன் தெரியுமா? திடீர்னு ஒரு நோட்டிபிகேஷன் வந்தா கூட நீங்க பார்த்துடக் கூடாதுங்கிற அந்த பயம்தான். இன்னொரு முக்கியமான விஷயம் நோட்டிபிகேஷன் கோஸ்டிங். வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், ஆனா ஸ்கிரீன்ல யார் அனுப்புனாங்கன்னு காட்டாது. ஹிடன் ஃபோல்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. முன்னாடி எல்லாம் உங்க முன்னாடி உட்கார்ந்து கேம் விளையாடுறவங்க இல்லனா ரீல்ஸ் பார்க்கறவங்க இப்போ மெசேஜ் டைப் பண்ணும்போது போனை ஒரு பக்கம் சாய்ஸ் வச்சுப்பாங்க. இது எல்லாமே அந்த ரகசியத்தை மறைக்க அவங்க எடுக்கிற முதல் கட்ட முயற்சி. சரி, போனை மட்டும் வச்சு நாம எதையும் சொல்லிட முடியாது. அவங்களுடைய நடவடிக்கையில சில மாற்றங்கள் வரும். இதை ஒரு சின்ன உதாரணத்தோட பார்ப்போம். ராம்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுப்போம். அவருக்கும் அவரோட மனைவிக்கும் நல்ல உறவு இருக்கு. ஆனா திடீர்னு ராம் ஆபீஸ்ல இருந்து வர்றப்போ ரொம்ப டயர்டா இருக்காருன்னு சொல்றாரு. ஆனா வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப நேரமா குளிக்கிறாரு. முன்னாடி இல்லாத அளவுக்கு புதுசு புதுசா பெர்ஃப்யூம் யூஸ் பண்றாரு. ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல மாத்துறாரு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு செல்ஃப் கேர் மாதிரி தெரியும். ஆனா திடீர்னு ஒருத்தரோட லைஃப் ஸ்டைல்ல இவ்வளவு பெரிய மாற்றம் வருதுன்னா அதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தரோட ரசனை இருக்குன்னு அர்த்தம். இன்னொரு முக்கியமான அறிகுறி கேஸ் லைட்டிங். அதாவது நீங்க அவங்க மேல சந்தேகப்பட்டு ஒரு நியாயமான கேள்வியை கேட்டா கூட அவங்க அதை உங்க மேலேயே திருப்பி விடுவாங்க. உனக்கு என்ன பைத்தியமா, ஏன் இப்படி தேவையில்லாம சந்தேகப்படுற, நீ ஏன் ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ற அப்படின்னு சொல்லி தப்பு பண்றவங்க உங்களை குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளுவாங்க. இது ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் கேம். அதே மாதிரி அன்அக்கவுண்டட் டைம். முன்னாடி எல்லாம் கரெக்டா ஆறு மணிக்கு வீட்டுக்கு வர்றவங்க இப்போ திடீர்னு ஆபீஸ்ல மீட்டிங், ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன், கார் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு புதுசு புதுசா காரணங்கள் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த சின்ன சின்ன பொய்கள் தான் ஒரு பெரிய ரகசியத்தோட ஆரம்பம். இப்போ இந்த ரகசிய உறவை மறைக்க அவங்க பயன்படுத்துற இன்னும் சில நுணுக்கமான வழிகளை பார்ப்போம். இதுல பல விஷயங்கள் நமக்கு சாதாரணமா தெரியும். ஆனா உன்னிப்பா கவனிச்சா அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கும்.
நிதிநிலை மாற்றங்கள், ஃபினான்ஷியல் பேட்டர்ன்ஸ். திடீர்னு ஏடிஎம்ல இருந்து அதிகமா பணம் எடுப்பாங்க. ஏன்னா கார்டு அல்லது யூபிஐ யூஸ் பண்ணா ஸ்டேட்மெண்ட்ல ஹோட்டல் பேரு இல்லனா கிஃப்ட் ஷாப் பேரு வந்துடும்னு பயம். ஏன் இவ்வளவு கேஷ் எடுக்கிறீங்கன்னு கேட்டா, இல்ல சும்மா கையில இருக்கட்டுமேன்னு மழுப்புவாங்க. பேர் மாற்றம். இது ரொம்ப பழைய ட்ரிக் தான், ஆனா இன்னைக்கும் நடக்குது. ஒரு பொண்ணோட பேரை ஒரு பையன் பேர் மாதிரியோ இல்ல customer care, office manager, Zomato delivery அப்படின்னு சேவ் பண்ணி வைப்பாங்க. அந்த நம்பர்ல இருந்து அடிக்கடி கால் வரும், ஆனா அவங்க எடுக்க மாட்டாங்க. உறவில் இடைவெளி. உங்க கூட இருக்கும்போது அவங்க மனசு இங்க இருக்காது, எதையோ யோசிச்சுட்டே இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் பேசினா கூட ம் சரி அப்புறம் பேசுவோம் அப்படின்னு ஒரு அலட்சியம் இருக்கும். முன்னாடி இருந்த அந்த சண்டை, கோபம் கூட இப்போ இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு உங்க மேல இருந்த அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட் மெதுவா குறைய ஆரம்பிச்சிருக்கும். சமூக வலைதள பயன்பாடு, சோஷியல் மீடியா பிஹேவியர். திடீர்னு இன்ஸ்டாகிராம்ல புது அக்கவுண்ட் ஆரம்பிக்கிறது, இல்லன்னா அவங்களோட ப்ரொபைல் பிக்சரை அடிக்கடி மாத்துறதுன்னு சில மாற்றங்கள் இருக்கும். முக்கியமான விஷயம், அவங்க உங்க கூட எடுக்கிற போட்டோக்களை சோஷியல் மீடியால போட தயங்குவாங்க. ஏன் போடலன்னு கேட்டா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, பிரைவசி வேணும்னு புதுசா ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஆனா அதே சமயம் அவங்க தனியா இருக்கிற போட்டோக்களை அதிகமா ஷேர் பண்ணுவாங்க. வாசனை மற்றும் தோற்றம், சென்ட் அண்ட் அப்பியரன்ஸ். ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது ட்ரெஸ்ல ஒரு புதுவிதமான சென்ட் வாசனை அடிக்கலாம். இல்லன்னா அவங்க போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸஸ வீட்டுக்கு வந்த உடனே யாருக்கும் தெரியாம துவைக்க போடுவாங்க. முன்னாடி எல்லாம் தலைவாராம ஆபீஸ் போறவங்க இப்போ கண்ணாடி முன்னாடி நிக்கிற நேரம் அதிகமாகும். ஜிம்முக்கு போறது, டயட் இருக்கிறதுன்னு தன்னோட உடலமைப்பை திடீர்னு மெருகேத்த ஆரம்பிப்பாங்க. காரில் மாற்றங்கள், car and bike secrets. Car அல்லது பைக் வச்சிருக்கவங்க அத முன்னாடி விட இப்போ ரொம்ப சுத்தமா வச்சுப்பாங்க. திடீர்னு சீட் அடியில ஒரு கம்மலோ இல்லனா புதுவிதமான ஒரு லிப்ஸ்டிக் கரைய நீங்க பார்க்கலாம். காரோட டேஷ்போர்டுல தேவையில்லாத பில்ஸ் ஏதாவது இருக்கான்னு அவங்க அடிக்கடி செக் பண்ணுவாங்க. சினிமா மற்றும் இசை ரசனை, சேஞ்சிங் டேஸ்ட்ஸ். முன்னாடி எல்லாம் மெலடி சாங்ஸ் கேக்குறவங்க திடீர்னு குத்துப்பாட்டு கேட்பாங்க. இல்லன்னா அவங்களுக்கு பிடிக்காத ஒரு ஜானர்ல இருக்கிற படங்களை திடீர்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது ஏன்னா அவங்க புதுசா பழகுற அந்த நபரினுடைய ரசனை இவங்களுக்குள்ள மெதுவா தொத்திக்கிட்டு இருக்கும். அதிகப்படியான அன்பு, ஓவர் காம்பன்சேஷன். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தப்பு பண்ற எல்லாருமே கோபமா இருக்க மாட்டாங்க. சில பேர் அந்த குற்ற உணர்ச்சியால உங்க மேல அளவுக்கு அதிகமான அன்பு காட்டுவாங்க. திடீர்னு விலை உயர்ந்த கிஃப்ட் வாங்கிட்டு வருவாங்க. வீட்ல இருக்கிற வேலைகளை இழுத்து போட்டு செய்வாங்க. நீங்க என்ன திடீர்னு இவ்வளவு அன்புன்னு கேட்டா ஒரு மாதிரி பதட்டமாவாங்க. அந்த கில்ட் தான் அவங்களை இப்படி செய்ய வைக்கும். டெக்னிக்கல் மறைப்புகள், இன்காக்னிட்டோ மோட். அவங்களுடைய ப்ரௌசிங் ஹிஸ்டரிய செக் பண்ணீங்கன்னா எப்போதும் காலியா இருக்கும். குரோம்ல இன்காக்னிட்டோ மோட் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. தேவையில்லாத ஆப்ஸ் எதையாவது ஹைட் ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்க. போன்ல எப்போதும் கேலரிய லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. புது நண்பர்களின் வரவு, கோஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க கேள்விப்படாத ஒரு புது நண்பர் பத்தி அடிக்கடி பேசுவாங்க. என் ஃப்ரெண்டு ரமேஷ்க்கு உடம்பு சரியில்லை, அவனை பார்க்க போறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ரமேஷ் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க வீட்டுக்கு வந்ததும் கிடையாது. இது அந்த ரகசிய உறவுக்கு ஒரு பாதுகாப்பான பேரா அவங்க பயன்படுத்துறாங்க.
முடிவா நான் ஒன்னு சொல்லிக்கிறேன். ஒரு உறவுல துரோகம் அப்படிங்கிறது அந்த நேரத்துல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனா அது பல வருஷங்களா நீங்க கஷ்டப்பட்டு கட்டியெழுப்பின நம்பிக்கையையும் ஒருத்தரோட வாழ்க்கையையும் நொடியில சிதைச்சிடும். ரகசியங்கள் என்னைக்குமே நிரந்தரம் கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் உண்மை வெளியே வந்தே தீரும். அந்த நாள்ல நீங்க இழந்த விஷயங்களை உங்களால என்னைக்குமே திரும்ப பெற முடியாது. உங்க பார்ட்னர் மேல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அத மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்காம நேருக்கு நேரா உட்கார்ந்து பேசுங்க. கசப்பான உண்மைகள் கூட பொய்களை விட மேலானது. தப்பு பண்றவங்க மேல கோபப்படுறதை விட உங்க வாழ்க்கைய எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுல நான் சொன்ன அறிகுறிகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல உங்க அனுபவத்துல வேற என்னென்ன மாற்றங்கள் தெரியும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் அன்பா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வணக்கம்.